கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முன்னாள் ஏஜி சபைகளின் தலைவரும் மூத்த ஊழியருமான ரெவரண்ட் PS Rajamani அவர்கள் கர்த்தருக்குள் நித்திரடைந்திருக்கிறார். 1957ஆம் ஆண்டு நடைபெற்ற கன்வென்ஷன் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காய் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தான் பார்த்து கொண்டிருந்த அரசாங்க வேலையும் விட்டுவிட்டு வேதாகம கல்லூரியில் இணைந்து 4 ஆண்டுகள் வேதாகம படிப்பை முடித்து பின்னர் வேதாகம கல்லூரியின் ஆசிரியராகவும் பணியாற்றி மதுரை ஏஜி திருச்சபையின் போதகராகவும் பணியாற்றி இந்தியா முழுவதிலும் திருச்சபைகள் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு 1991ஆம் ஆண்டு முதல் 2000ஆம் ஆண்டு வரை அறுவடையின் 10 ஆண்டு திட்டம் என்ற மிகப்பெரிய திட்டத்தோடு பல்வேறு போதகர்களோடு இணைந்து 10 ஆண்டுகளில் 800க்கும் மேற்பட்ட திருச்சபைகளை நிறுவி தமிழ்நாடு மட்டும் அல்லாமல் வடமாநிலம் போன்று இந்தியா முழுவதிலும் பல்வேறு திருச்சபைகள் நிறுவ காரணமாக இருந்து ஆயிரக்கணக்கான மக்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் வழிநடத்திய மூத்த போதகரான ரெவரண்ட் PS Rajamani அவர்கள் நேற்றைய தினம் மகிமைக்குள் பிரவேசித்தார். இந்த செய்தி நம்மை பொறுத்தவரையிலும் துக்கமான செய்தியாக இருந்தாலும் தற்போது அவர் ஆண்டவரோடு இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். போதகரை பிரிந்து வாடும் அவரின் குடும்பத்தாருக்காகவும் அனைத்து மக்களின் ஆறுதலுக்காகவும் நாம் அனைவரும் ஜெபித்துக் கொள்வோம்.
திருவள்ளூர் மண்டல பிரிஸ்பிட்டர் ரெவரண்ட் செல்லத்துரை அவர்கள், ஐயாவோடு நெருங்கி பழகினவர்கள், கர்த்தருடைய நாமத்தில் அவர்கள் சாட்சியை பகிர்ந்து கொள்வார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமம் மகிமைப்படுவதாக. வேத புஸ்தகத்திலிருந்து சில வசனங்களை வாசித்து அருமை தகப்பனார் ரெவரண்ட் டாக்டர் PS Rajamani ஐயா அவர்களை குறித்து சில காரியங்களையும் அறிவிக்க ஆவியானவர் கிருபை செய்வாராக. வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் முதல் 17 வரை. இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரிலிருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாதுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். அவர்கள் மகா சத்தமிட்டு, ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். தூதர்கள் யாவரும் சிங்காசனத்தையும் மூப்பர்களையும் நான்கு ஜீவன்களையும் சூழ நின்று சிங்காசனத்துக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து தேவனை தொழுது கொண்டு, ஆமேன், எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பெலனும் சதா காலங்களிலும் உண்டாவதாக, ஆமேன் என்றார்கள். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, உஷ்ணம் இல்லாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மரித்த பரிசுத்தவான்களை குறித்து எந்த அப்போஸ்தலர்களுக்கும் வெளிப்படுத்தாத வெளிப்பாடுகளை வெளியே பேசிக்குவோம். வெளிப்பாடுகளை பெற்ற ஒரே ஒருவர் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்த அப்போஸ்தலனாகிய யோவான். அவர் ஒருவர்தான் இருந்த சீஷர்கள் 12 பேர்களில் திருமணமே ஆகாதவர். அருமையான இயேசப்பாவுடைய தாய் மரியாளை சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது அவருடைய கையில் ஒப்பு கொடுத்தார். அதோ உன் மகன், அதோ உன் தாய் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து, அது நிமித்தமாக அந்த யோவான் 100 வயது வரைக்கும், 100 வயது வரைக்கும் அவர்கள் மரியாளை பராமரித்து, இயேசுவின் தாயாகிய மரியாளை பராமரித்து உத்தரவாதத்தோடு அவர்கள் மரித்த பின்பு அவர்களை அடக்கம் பண்ணி, அதன் பின்பு 90வது வயதிலே அவர்கள் பத்ம தீவுக்கு நாடு கடத்தப்பட்டார்.
பயங்கரமான விஷ மருந்தை கொடுத்து குடிக்க வைத்தார்கள் ஒரு பாட்டில். எல்லாரும் 5 நிமிஷத்துல சுருண்டு விழுந்து செத்துருவான்னு பார்த்தாங்க. ஆனால் அவரோ ஒரு சேதமும் அணுகாமல் கர்த்தர் காக்கும்படி உதவி செய்தார். உடனே பத்மு என்கிற தீவுக்கு நாடு கடத்தினார்கள். கொதித்து கொண்டிருக்கிற எண்ணெய் கொப்பரைக்குள்ளே போட்டார்கள். கொதித்து கொண்டிருக்கிற எண்ணெய் கொப்பரை அவரை சேதப்படுத்தவில்லை. அப்பொழுதுதான் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளாக நிறைந்த போது ஆவியானவர் சபைகளை குறித்தும் ரகசியவர்களை குறித்தும் தோத்திரம் அந்த கிறிஸ்துவின் ஆளுகையை குறித்தும் இன்னும் பணித்த பரிசுத்தவான்கள் எப்படி இருப்பார்கள் என்பது குறித்தும் விளங்க பண்ணுகிறார். அப்பொழுது யோவானுக்கு தேவன் வெளிப்படுத்துகிறார், வெள்ளை அங்கிகளை தரித்து கைகளிலே குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா! ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. உண்மையாகவே அப்பா ராஜாமணி அவர்கள் ஐயாவை 1979ஆம் ஆண்டிலிருந்து நான் அறிந்திருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா என்னை ஊழியத்துக்கு அழைத்த போது அப்பா பேரை சொல்லி தான் என்னை அழைச்சார். நான் கோடம்பாக்கம் சார்ல்ஸ் அருண் பாஸ்டர் சபையில் விசுவாசியாக இருந்த போது ஆகஸ்ட் 1ஆம் தேதி 79ஆம் வருஷம், மகனே செல்லத்துரை, இந்த கனமான ஊழியத்துக்கு நான் உன்னை அழைக்கிறேன், நீ உங்க பாஸ்டர் சொல்லி மதுரையில் பாஸ்டர் ராஜாமணி என்று ஒருவர் இருக்கிறார், அவர்கிட்ட சொல்லி பைபிள் ஸ்கூல்ல சேர்ந்துன்னு சொல்லி கர்த்தர் சொன்னார். அல்லேலூயா. அதன் அடிப்படையில் 79ஆம் ஆண்டிலிருந்து 82ஆம் வருஷம் வரைக்கும் 3 ஆண்டுகள் இந்த வேதாகம பள்ளியிலே படித்து முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். உண்மையாகவே எனக்கு 3 வருஷம் டியூட்டி, பாஸ்டர் அவருடைய வீட்டில் தான் டியூட்டி. அதனால 3 பிள்ளைகளும் அண்ணன் அண்ணன் அண்ணன்னு சொல்லி அப்படி பழகி கர்த்தருடைய நாமத்தை மயன்படுத்தின பிள்ளைகள். உண்மையாகவே அருமையான பரிசுத்தவான் ஐயா ராஜாமணி அவர்கள் தோத்திரம். திருவள்ளூர்ல 3 முறை நாங்கள் சர்ச்சு கட்டி டெடிகேட் பண்ணியிருக்கிறோம். அந்த 3 முறை வந்து அவர்கள் பிரதிஷ்டை பண்ணி கர்த்தரை மகிமைப்படுத்தியிருக்கிறார்கள். உண்மையாகவே பல கோடி மக்களுக்கு உலகம் முழுவதும் தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு விலையேறப்பட்ட கனத்துக்குரிய பாத்திரம். உண்மையாகவே நேற்றைய தினத்திலே தேவன் பசி இல்லாத, வியாதி இல்லாத, துன்பம் இல்லாத அந்த பரம ராஜ்யத்திற்கு அழைத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நாமும் அவருடைய வருகையிலே அவரை சந்திப்பதற்கு ஆயத்தமாக்கப்படுவோம். வேதம் சொல்கிறது, ஏனெனில் கர்த்ததாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே மறுரூபமாகி மணவாளன் இயேசுவை மத்திய ஆகாயத்தில் சந்திக்க போகிறோம். அல்லேலூயா. அந்த மகிமையான வருகைக்கென்று நம்மை ஆயத்தமாக்கிக் கொள்வோம். விசேஷமாய் அருமையான அப்பா விட்டு சென்ற அக்கா அவர்களையும் மூன்று பிள்ளைகளையும் மருமக்கமாரையும் பேர பிள்ளைகளையும் உறவினர்கள் இளைஞன பந்துக்கள் அனைவரையும் பரிசுத்தாவியானவர் ஆறுதல் படுத்தி ஆற்றி தேற்றி அரவணைத்து அந்த வெற்றிடத்தை ஆவியானவரே நிறைத்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. எல்லாரும் அப்படியே கண்களை மூடுவோம். ஆண்டவருடைய திருமுகத்தை நோக்கி பார்த்து அப்படியே வலது கையை உயர்த்தி எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. ஓ ரபலமா சங்கர பலபா. நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. நல்லவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அற்புதமானவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆச்சரியமானவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஓ ரபலா சந்த ரபலபா. ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா. நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. வெள்ளை அங்கியை தரித்து கொண்டு வெள்ளை குருத்தாம் ஓலை பிடித்து, வெள்ளை அங்கியை தரித்து கொண்டு வெள்ளை குருத்தாம் ஓலை பிடித்து ஆர்ப்பரிப்பார் பிதாவின் முன்பு ஆட்டுக்குட்டிக்கே மகிமை என்று அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
ஆட்டுக்குட்டிதான் இவர் கண்ணீரை அற அகற்றி துடைத்திடுவார். ஆட்டுக்குட்டிதான் இவர் கண்ணீரை அற அகற்றி துடைத்திடுவார். பாடுவோம். அழைத்து செல்வார் இன்ப ஊற்றுக்கே அள்ளி பருக இயேசுதாமே. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? தீரலாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? தனிமையிலோ வறுமையிலோ லாசரு போன்று நின்றவர்கள். தனிமையிலோ வறுமையிலோ லாசரு போன்று நின்றவர்கள். யாசித்தாலோ போஷித்தாலோ விசுவாசத்தை காத்தவர்கள். அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேர்ந்து பாடுவோம். தீரலாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை அழகாய் யார் இவர்கள்? எல்லாரும் பரிசுத்த ஆவியிலே நிறைந்து, எல்லாரும் வாய் திறந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்நிய பாஷைகளை பேசி ஆவிக்குள்ளே அகமகிழ்வோமாக. ஹalleluya. ஓ ரபலா சங்கர பலபரபா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஓ ரமங்கர சிந்தர பலபா. கோடி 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. வானத்திலும் பூமியிலும் சர்வதிகாரம் படைத்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் மகிமையின் ராஜா, எங்கள் அன்பு தகப்பன் ஐயா ராஜமணி அவர்களை நேற்றைய தினத்தில் உங்க ராஜ்யத்துக்கு அழைத்துக் கொண்டதற்காய் கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். 88 ஆண்டுகள் உமது அடியானோடு கூட இருந்து நடத்தி கொண்டு வந்த பாதைகளுக்காய் கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆரம்ப நாட்களில் இருந்து உமது அடியான் அலைந்த அலைச்சல்கள், பட்ட பாடுகள், உபத்திரவங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நீங்க கூட இருந்து நடப்பித்த அற்புதங்களுக்காய், அதிசயங்களுக்காய், வல்லமையான செயல்களுக்காய் ஓ ராபா லாபா ரபா கபா நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரி. ஹalleluya. பசி இல்லாத, துன்பம் இல்லாத, வியாதி இல்லாத, கண்ணீர் இல்லாத அந்த பொற்றல வீதியிலே தகப்பனார் ஆமென் முந்தைய பரிசுத்தவான்களோடு கூட உலாவி உம்மை 24 மணி நேரமும் ஆட்டுக்குட்டியானுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அருமையான அக்கா வசந்தா அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அக்காவை ஆவியானவர் திடப்படுத்தும், பயங்கரமான பராக்கிரமசாலியாக உமது அந்த மகளோடு கூட நீங்க இருந்து அந்த வெற்றிடத்தை நிரப்பி நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. மூத்த மகளுக்காக ஸ்தோத்திரம், ரெண்டாவது மகளுக்காய் ஸ்தோத்திரம், மூன்றாவது மகளுக்காய் ஸ்தோத்திரம், மருமக்கமாருக்காய் ஸ்தோத்திரம், பேர பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம், உறவினர்கள், இளைஞர பந்துக்கள் அனைவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சகல ஆறுதலின் தேவன் தாமே ஆற்றி தேற்றி அரவணைத்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண பண்ணி உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நடைபெறக்கூடிய எல்லா ஆராதனையிலும் உங்க ஆவியானுடைய பிரசன்னம் வல்லமையாய் வெளிப்பட பரிசுத்த ஆவியானவர் அனுக்கிரகம் செய்யும். உங்க பிரசன்னத்தினால் இந்த இடம் முழுவதும் நிரப்பி இருக்கிறபடினால் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா மகிமையும் எல்லா கனமும் எல்லா துதியும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசு மகாராஜாவின் பரிசுத்தமுள்ள பாதங்களிலே விழுந்து கோடி முத்தம் செய்து ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அன்பு, ஐக்கியம், சமாதானம், பாதுகாவல், ஆறுதல், தேறுதல் நாம் அனைவரோடும், விசேஷமாய் அன்பு தகப்பனார் விட்டு சென்ற அக்காவோடும் பிள்ளைகள் மூவரோடும் மருமக்கமார், உறவுகள், இனஜன பந்துக்கள், எல்லா தேவ மக்களோடும் இயேசு மகாராஜாவின் வருகை பரியந்தமும் நிலைத்திருந்து காப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.